கந்தூரி விழாவில் இந்து முஸ்லிம்கள் விடிய விடிய கறி விருந்து. அதுதான் பிள்ளையார்குளம். ramanathapuram மாவட்டம் சாயல்குடி அருகே உள்ள பிள்ளையார்குளத்தில் மத நல்லிணக்க கந்தூரி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு கூட்டு பிரார்த்தனை நடத்தினர். விழாவில் பங்கேற்றவர்களுக்கு விடிய விடிய கறி விருந்து அளிக்கப்பட்டது. சாயல்குடி அருகே பிள்ளையார்குளத்தில் சுமார் 300 ஆண்டு பழமையான அரக்காசு அம்மா தர்கா உள்ளது. இங்கு இந்து மற்றும் முஸ்லிம் மக்கள் இணைந்து ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் வரும் வளர்பிறையில் சந்தனகாப்பு கந்தூரி திருவிழா கொண்டாடுவது வழக்கம். இந்து கடவுளான விநாயகரின் பெயரை தாங்கியுள்ள இந்த கிராமத்தில் ஜீவ சமாதி அடைந்த இஸ்லாமிய பெண்ணுக்கு இந்துக்களால் ஆண்டுதோறும் விழா எடுப்பது மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி வருகிறது. முந்தைய காலத்தில் இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் வணிகம் செய்வதற்காக இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளுக்குச் சென்றபோது அங்கு வாழ்ந்த இஸ்லாமிய சிறுமி ஒருவர் வணிகத்திற்குச் சென்றவர்களுடன் வந்து இந்த பிள்ளையார் குளத்தில் தங்கியுள்ளார். இந்து குடும்பங்களுடன் இருந்து வந்த அந்த சிறுமி பருவம் அடைந்த பின்னர் அவரைச் சார்ந்த உறவுகள் அழைத்த போதும் அவர்களுடன் செல்ல மறுத்து இந்த ஊரிலேயே கன்னியாக ஜீவசமாதி அடைந்ததாக அரக்காசம்மன் தர்கா வரலாற்றில் கூறப்படுகிறது. ஜீவ சமாதி அடைந்த இஸ்லாமிய பெண்ணுக்கு ஆண்டுதோறும் சந்தனகாப்பு கந்தூரி திருவிழா நடத்தப்படுவது பிள்ளையார்குளத்தில் இன்று வரை வழக்கத்தில் இருக்கிறது. அதன்படி கடந்த வாரம் தர்காவில் கொடியேற்றத்துடன் கந்தூரி திருவிழா தொடங்கியது. உலக நன்மைக்காகவும் மழை பெய்து விவசாயம் செழிக்கவும் சிறப்பு மவுலீது ஓதப்பட்டு இந்து மற்றும் முஸ்லீம் மக்களின் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. பின்னர் தர்காவில் புனித சந்தனம் அக்தர் பூசும் நிகழ்ச்சி நடந்தது. பிறை வடிவ போர்வை போற்றப்பட்டு மல்லிகை பூ சரங்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனையடுத்து நாட்டுக்கோழி ஆடு பலியிடப்பட்டு சமத்துவ அசைவ அன்னதானம் வழங்கப்பட்டது. சாயல்குடி பகுதியில் சமுதாய நல்லிணக்க விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வரும் இத்திருவிழாவில் கடலாடி, கமுதி, சாயல்குடி, இருவேலி, ஒப்பிலான், மாரியூர் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் 1000 கிலோ ஆட்டுக்கறி சமைத்து கிராமம் சார்பில் அசைவ சமபந்தி விருந்து மதியம் முதல் நள்ளிரவு வரை வழங்கப்பட்டது. இந்த கிராமத்தின் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து 10,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு அரக்காசம்மன் தர்காவில் வழிபட்டனர். பிள்ளையார்குளம் கிராம மக்கள் இந்து மற்றும் இஸ்லாமிய மக்களின் ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கி வருகின்றனர்.